சிவாய நம. நெய்வேலி ஸ்ரீ நடராஜர் திருக்கோயில் கும்பாபிஷேக நிகழ்வு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நிகழ்வில் அற்புதமான அலைகடலென திரண்டு நிற்கும் அன்பர்கள் நடராஜ பெருமானுடைய அருளை பெருமன்னத்திலே திரண்டு நிற்கிறார்கள். எங்கும் பக்த கோடிகள். அற்புதமாக என்எல்சி நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை வரவேற்று இங்கே அழைப்புதல் வைக்கப்பட்டிருக்கிறது. காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலை. அற்புதமான கைலை காட்சி. வாங்க சிவா வாங்க. பக்த கோடிகள் பெருமளவில் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மா காலை அதிகாலை ஆறாம் காலம் நிறைவுற்று இப்பொழுது மணி ஏழு முப்பது. கும்பாபிஷேக நிகழ்வு ஏழு முப்பதிலிருந்து எட்டுக்குள் விமானத்திலே அன்பர்கள் குழுமியிருக்க தில்லைவாழ் அந்தணர்கள் இங்கே திருக்குடத்தோடு கடத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியினை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அற்புதமாக அடியார் பெருமக்கள் எல்லாம் குழுமியிருக்கிறார்கள்.
ஐயா வணக்கங்க ஐயா.
சிவா சிவா திருச்சிற்றம்பலம். வாங்க சிவா சிவா. அற்புதமான இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விமானத்திலே தில்லைவாழந்தணர்கள் குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ்ச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம்முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. அற்புதமான திருக்கோலத்திலே நடராஜ பெருமான் அடியார் பெருமக்களுக்கு ஆசி வழங்கும் பொருட்டு இங்கே இத்தனை அடியார்கள் குழுமியிருக்க குடமுழுக்கிற்காக அன்பர்கள் நிற்கிறார்கள். இந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அமைதியான முறையில் இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் ஆங்காங்கே தடுப்புகளை வைத்து பக்த கோடிகளுக்கு வசதி செய்திருக்கிறார்கள். நெய்வேலி அறநெறி சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் வரும் பக்த கோடிகளுக்காக பானக்கம் உட்பட காலை உணவு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். நடராஜர் ஆலயத்திலும் ஆறு காலத்திலும் அன்பர்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து வந்திருக்கிறார்கள். அற்புதமான கைலை காட்சி போல இந்த விமானத்தை பார்க்கும் பொழுது கைலை மலையின் அந்த தோற்றம் நமக்கு தெரிகிறது. தில்லையில் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே என்று மாணிக்கவாசகர் கூறியர் போல தில்லை ஆடகச்சீர் மணிக்குன்றை இங்கே நடராஜ பெருமானுடைய திருக்கோபுரத்திலே நாமும் பார்க்கின்றோம். திரு கைலையிலே பொன்னிறம் எவ்வாறு தோன்றுமோ அதுபோல இந்த காலை சூரியன் இந்த இடத்தை பொன்னிறமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் பல ஊர்களிலிருந்து திரண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் சூரியனார் கோயில் ஆதீனம் எழுந்தருளி கும்பாபிஷேக நிகழ்விற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மாலை சைவ சொற்பொழிவாக சோசோமி ஐயா அவர்கள் மதுரையிலிருந்து வந்து சைவ சொற்பொழிவை ஆற்றினார்கள். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் இரண்டாம் காலத்தில் எழுந்தருளி அன்பர்களுக்கு ஆசி வழங்கி சென்றார்கள். நேற்றைய தினம் நான்காம் காலத்தில் தருமை ஆதீன கர்த்தர் எழுந்தருளி அன்பர்களுக்கு ஆசி வழங்கினார்கள். தொடர் நிகழ்வாக சைவ சொற்பொழிவுகளும் பட்டிமன்றங்களும் தினசரி மாலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காணுகின்ற அன்பர்களுக்கு வாழ்வில் இன்பமும் நிறைவில் பேரின்பமும் கிட்டும், மிகபர சௌபாக்கியம் கிட்டும். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக. ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. ஆக அரண் நாமம் வையகமெல்லாம் சூழ வேண்டும். உலகத்தில் உள்ள தீமைகள் எல்லாம் அழிய வேண்டும். எங்கும் உயிரினங்களெல்லாம் மகிழ்ச்சியோடு இன்புற்று இருக்க வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருப்பாசுரம்போல் பெருமானிடத்திலே அன்பர்கள் எல்லாம் ஒரே விண்ணப்பம், வைய நீட வேண்டும், வைய நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக.
தே சைவ நன்னெறிதான் தலை தோங்குக தெய்வமென் திருநீறு சிறக்கவே என்று அருளாளர்கள் அருளியது போல இங்கு உலகமெல்லாம் பார்க்கின்ற போது இந்த இடம் கைலாயத்தில் நாம் எல்லாம் இருந்து பெருமானுடைய கும்பாபிஷேக காட்சியை பார்க்கின்ற அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. நெய்வேலி இது நான்காவது கும்பாபிஷேக நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் உலகத்திலேயே மிகப்பெரிய நடராஜராக, தெற்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய நடராஜராக பதிமூன்று அடி உயரத்திலே இரண்டரை டன் இதிலே ஒரே இதில் வார்க்கப்பட்ட அற்புதமான திருவுருவம் இங்கே பெருமான் காட்சியளித்து கொண்டிருக்கிறார். பெருமானுக்கு போக வடிவம், யோக வடிவம், வேக வடிவம் என்று மூன்று வடிவங்கள். அதிலே உலகத்தாருக்கு போகத்தையும், ஞானம் விரும்புவோருக்கு ஞானத்தையும், தீமைகளை அழிக்க விரும்புவோர் தீமைகளை அழிக்க வேக வடிவமாகவும் கொண்டு ஆட்சி செய்கின்றார். இங்கே நடராஜ பெருமான் ஐந்தொழில்களை ஆற்றி உயிர்களை ஆட்கொண்டிருக்கிறார். அவருடைய திருவிளையாட்டை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் என்று. அந்த வகையிலே நடராஜ பெருமான் ஒவ்வொரு ஆன்மாவிடத்திலும் திருநடனம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் இரவு தூங்கும்போது இதே ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் தினசரி ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே அத்தாட்சியாக ஒவ்வொரு உடம்புக்குள்ளும் இறைவன் ஆடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். திருமந்திரத்திலே இந்த உடம்பை பற்றி சுவாமிகள் அருளுகின்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று அற்புதமாக அருளியிருக்கின்றார். அந்த வகையிலே ஒரு திருக்கோயிலுடைய அமைப்பை நாம் பார்த்தோம் என்றால், ஒரு சந்நியாசி மல்லாக்க படுத்திருக்கிறார் என்று வைத்து கொண்டோம் என்றால் அவருடைய இரண்டு கால்கள் உயரமும் கோபுர வாசலாக இருக்கும். நெற்றிக்கு நடுவே புருவத்து இடைவெளியை உற்று உற்று பார்க்க வெளிப்படும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் சிற்றம்பலம் என சென்று கொண்டேனே. நெற்றிக்கு நேரே நடுவிலே சிவபெருமான் இருப்பது போல மூலவராக இருக்கிறார். ஞானசக்தி கிரியாசக்தியாக இடமும் வலமும் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் ஞானசக்தி கிரியாசக்தியாக இருக்கிறார்கள். உள்ளே அமர்ந்து இச்சாசக்தியாக இருந்து கொண்டு வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் ஞானத்தையும் அருளையும் போகத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறான் இறைவன். அந்த வகையிலே பதிமூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பாபிஷேக நிகழ்வு.
கோயிலிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று கும்பாபிஷேகம் நடைபெற்று அருள்பாலிக்கின்ற திருக்கோயில், ஒன்று சீவசமாதியாக இருந்து அருள்பாலிக்கின்ற திருக்கோயில். சிவசமாதிகளிலெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவன் முத்தர் அல்லது சித்தர் இருந்து அருள் அந்த மூலவருக்கு வரும். ஆகவே அங்கு கும்பாபிஷேகம் நடத்தவில்லை, சிறப்பு பூஜைகள் தான் நடத்தப்படும். ஆனால் இது இது போன்ற கோயில்களிலே பதிமூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த கும்பாபிஷேகம் நடத்தப்படும். அந்த அந்த திருவுருவச் சிலைக்கு ஆற்றலை ஏற்படுத்தும்படியாக அந்தணர்கள் எல்லாம் ஓமகுண்டலத்தே ஓமகுண்டத்திலே வேதங்களை ஓதி ஆகாயத்தில் விரவியிருக்கிற ஆற்றலை எல்லாம் ஓமகுண்ட வழியாக கொண்டு வந்து கடத்திலே ஏற்றி அந்த நீரிலிருந்து அப்படியே மேலே வந்து அந்த கலசத்திலே இறக்கி நிலத்திற்கு இறக்குறதல். ஆகவே முருகப்பெருமானுடைய அவதாரம் போலவே இந்த கும்பாபிஷேக நிகழ்வும். ஆக அற்புதமாக ஆற்றலை, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை எல்லாம், இறைவனுடைய ஆற்றலை எல்லாம் முழுமையாக ஒன்று திரட்டி இதோ அந்த கடத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த கடத்திலிருந்து இப்பொழுது விமானத்திற்காக அந்த ஆற்றல் இறங்கி உள்ளே இருக்கிற மூலவருக்கு அந்த ஆற்றல் முழுவதுமாக வர அதை தினசரி நாம் தீபாரணை மூலமாக கண்களிலே ஒற்றி பெற்றுக்கொள்கிறோம். இதோ அங்கே தில்லைவாழ் அந்தணர்களெல்லாம் கொடியசைத்து அங்கே அற்புதமாக அந்த கும்பாபிஷேக நிகழ்வு நடக்க இருக்கின்ற அந்த காட்சியை காட்டுகிறார்கள். மேலே விமானத்திலே அங்கே ஒரு விமானம் படம் எடுத்து கொண்டிருக்கிறது என்ற காட்சியெல்லாம் நாம் பார்க்கிறோம் அற்புதமாக. ஆக இதோ கடம், கடத்திலிருந்து இதோ அபிஷேகம் நடக்க இருக்கிறது. சங்கநாதம் ஒலிக்கின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இதோ கும்பாபிஷேக நிகழ்வு நடந்து பெருமானுக்கு பட்டு சாத்தப்படுகிற அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். காவாய் கடகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களுக்கு அல்லல் என் செய்யும், மறுவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஆகவே வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நினைப்பவர்களுக்கும் அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினைதான் தொன் என்ன செய்யும் என நாமெல்லாம் பெருமானுடைய திருவடி நிலையில் இருக்கும்போது நமக்கு எந்த விதமான தொல்லையும் நமக்கு அருகாது. சேக்கிழார் பெருமான் துதியிலே இரண்டாவதாக சொல்கிறார். உயிருடைய கடமையை அங்கே குறிப்பிடுகின்றார். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியைச் சாருமார் தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மா நடம் செய்யும் மரதர் பொத்தால் தொலை என்று உயிருக்கு இருக்கக்கூடிய குறிக்கோளை அங்கே குறிப்பிட்டு மாநடம் செய்யும் வரதர் பொத்தாலை தொழுவதற்காகத்தான் நாம் எல்லாம் இங்கே பெருமான் உலகத்திலே உண்மையெல்லாம் பிறக்கச் செய்திருக்கிறார். கொடுத்த உடம்பை பயன்படுத்தி அவனுக்கு மனம் மொழி மெய்களால் தொண்டு செய்து நாம் உய்வை பெற வேண்டும் என்று அற்புதமாக நமக்கு உணர்த்துகின்றார். தடைப்பொருளை நீக்கி தள்ள வேண்டியதை தள்ளி கொள்ள வேண்டியதை கொள்ளும் பொருட்டு இங்கே நடராஜ பெருமான் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள், இங்கே கும்பாபிடகம் அற்புதமாக முகப்பு கோபுரத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியையும் நாம் பார்க்கிறோம். முகப்பு கோபுரத்திலே கீழே சிவசிவ என்று இருக்கிறது. இங்கே நந்தி ஒன்றா நந்தியம் பெருமான் இருக்கிறார். இதோ பெருமானுக்கு அபிஷேகம் நடந்து அலங்காரம் கலசத்திற்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மாலைகள் எல்லாம் இங்கே அன்பர்களுக்கெல்லாம் அந்த தீர்த்தம் வழங்கப்படுகிறது. மேலிருந்து அந்த தீர்த்தம் அன்பர்களுக்கு எல்லோரும் ஓடிச் சென்று தலையிலே திருவடி தீட்சை போல அந்த தீர்த்தம் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருக்கிறோம். வானத்திலே சூரியன் எழுந்தருளி உலகத்துக்கு ஒளியை காட்டுவது போல நடராஜ பெருமான் அகச்சூரியனாக நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஞானத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெய்வேலி பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகத்தால் அற்புதமாக ஒவ்வொரு பதிமூன்று ஆண்டுக்கும் ஒரு முறை இந்த கும்பாபிஷேக நிகழ்வை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே கும்பாபிஷேகம் நிறைவேற்று அந்த தீர்த்தமானது அன்பர்களுடைய சிரசிற்கு வரும்படி அங்கே நீர் பாய்ச்சப்பட்டு வருகின்றது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அற்புதமாக அருள் அம்பாள் என்றால் நீர்தான். அந்த வகையிலே அருள் நமக்கு திருவடி தீட்சையாக இப்பொழுது கிடைக்க இருக்கிறதை பார்க்கிறோம். சிவா தீபாரணை ஆகிக்கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். தீபாரணை காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கும் அன்பர்களுடைய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பர்களுக்கு அந்த கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டு வருகிறது. சிவா ச ச ச ச.
நான்கு தினங்களாக இங்கே அன்பர்களுக்கு ஞான வேள்வியாக சொற்பொழிவுகளும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பிரம்மாண்டமான யாகசாலை பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கப்பட்டு ஆறு கால பூசை நடந்து கடந்த பனிரெண்டாம் தேதி காலை விநாயகர் பூசையிலிருந்து தில்லைவாழ் அந்தணர்கள் சுமார் நூறு அந்தணர்கள் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்கள். அவர்களுடைய திருவடிகளை எல்லாம் போற்றி வணங்குகின்றோம். சிவாய நம்ம வாங்க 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 சிவா வாங்க. கும்பாபிஷேக நிகழ்வுக்கு வந்திருந்த பக்த கோடிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். யாகசாலை அற்புதமான யாக காலை காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பக்தர்களெல்லாம் திருக்கோயில் வளாகம் முழுக்க சூழ்ந்திருந்து நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாளின் கருத்தனவே என்று அபிராமி பட்டர் பாடுவார்.
சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய. அடியார் பெருமக்கள் எல்லாம்.
அத்தகைய மகுடம் தலைமேல் வீற்றிருக்கின்ற.